Common Man channel உறவுகளுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு வந்து நானும் பரோஸ்கானும் ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து பேச போகிறோம். என்ன அப்படின்னா, இன்றைக்கி காலையில் திடீர்னு வந்து விவசாயத்துறை அலுவலகத்தில் இருந்து எங்கள் ஏரியா ஏஓ ஃபோன் அடித்தார். அடித்து, அண்ணே இந்த மாதிரி வந்து நம்ம ஊராட்சியில் நாளைக்கு ஒரு சிறப்பு முகாம் இருக்குது, இந்த முகாமில் மக்களை கலந்து கொள்ள சொல்லி நீங்கள் அறிவுறுத்துங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் சொன்னேன், என்ன முகாம் திடீர்னு அப்படின்னு கேட்டேன். இல்லைண்ணே, இந்த மாதிரி வந்து விவசாயிகளுடைய நலனுக்காக இந்த முகாம் நடத்துகிறோம், உழவரை தேடி அப்படிங்கிற இந்த திட்டம் இருக்குது. இந்த திட்டத்தில் சரி, இந்த திட்டத்தில் என்னென்னலாம் செஞ்சு கொடுப்பீங்க அப்படின்னு நம்ம கேட்கும்போது, இல்லைண்ணே இந்த பிஎம் கிஷானில் பணம் வராதவங்களுக்கு நம்ம அதை பண்ணி கொடுக்குறோம்.
ம் ம்.
ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த உழவர் அட்டை தேவைப்படுறவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். ஆக்சுவலி இந்த பூ ஆதார் திட்டம் இருக்கு இல்லையா, இந்த நிலத்தை வந்து ஆதாரோட இணைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஸ்கீமில் வந்து ஆமாம் அது இப்போ தான் அதில் வந்து பயன்பெறாதவங்க இன்ன வரைக்கும் பதியாதவங்களுக்கு அதை நம்ம பதிஞ்சு கொடுப்போம்.
ஆமாம், அது இப்போ தானே வந்தது. ம்.
மொத்தத்தில் விவசாயத்துறை சார்ந்த ஸ்கீம்களை மக்களுக்கு வந்து நம்ம நேரடியாக மக்களை சந்தித்து அவங்கள்ட்ட வந்து நாங்கள் வந்து அதை அந்த திட்டத்தை வந்து நாங்கள் பயன்படுத்தி கொடுக்குறோம்.
ஓகே, இப்போ கால் பண்ணவர் எந்த டிபார்ட்மெண்ட்டு?
விவசாயத்துறை டிபார்ட்மெண்ட்டு தான்.
விவசாயத்துறை.
ஆமாம், அவங்க நம்ம நம்ம திருவாடானை வேளாண்மை துறையிலேருந்து கால் பண்ணியிருந்தாங்க.
ஆ, ஓகே. ம்
ஸோ அப்படி கேட்கும்போது அது சம்மந்தமான அறிவிப்பு இருந்தால் எங்களுக்கு கொடுக்கும்போது, ஜிஓ ஏதாவது இருந்தால் கொடுக்கும்போது அவங்கள்ட்ட ஒரே ஒரு அறிவிப்பு மட்டும் சின்னதாக ஒரு அறிவிப்பு பலகை மட்டும் நமக்கு அனுப்புனாங்க.
ம் ம் ம்
பட் நம்ம இணையத்தில் போய் நம்ம கண்டிப்பாக தேடி பார்க்கணும், இது என்ன ஸ்கீம் ஃபுல்லாகவே என்ன நடந்திருக்குன்னு தெரியணும்ல.
ம்
அப்படின்னு கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்முடைய சிஎம் வந்து அதை காணொலி காட்சி மூலம் அந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. அது சம்மந்தமான தமிழ்நாடு அரசு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க.
ம்.
அந்த செய்தியை அதில் என்ன சொல்லியிருக்காங்க, இது என்ன திட்டம், இது எங்கெங்கே நடக்க போகுது அப்படிங்கிற முழு டீட்டெயிலுமே அதில் இருக்குது. ஸோ அதை பரோஸ்கான் வந்து டீட்டெயிலாக வாசிப்பார். அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அப்படியே கடந்து போயிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் கிராமப்புறங்களை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வாரத்தில் மாதத்தில் ரெண்டு முறை நடக்க இருக்குது இந்த முகாம், அதனால் அதை மிஸ் பண்ணிடாதீங்க.
மாசத்துலன்னா எனக்கு புரியல.
மாதத்தில் ரெண்டு முறை வந்து
வருஷம் ஃபுல்லாவா? நீங்கள் மாசத்துல ரெண்டு அப்படி?
மாதத்தில் ரெண்டு முறை வந்து ரெண்டாவது வெள்ளிக்கிழமையும் கடைசி வெள்ளிக்கிழமையும் நடத்த சொல்லியிருக்காங்க.
ஓகே, அது பார்ப்போம் என்னன்னு.
ஆக்சுவலாக இந்த ரூல் முழுசாகவே இதில் இருக்குது, நம்ம வாசிச்சிடலாம்.
செய்தி வெளியீட்டு எண் ஐம்பத்தஞ்சில் இருபத்தி ஒன்பதாம் தேதி அஞ்சாம் மாதம் போன ஆ, பத்திரிகை செய்தி தான் இது.
இருபத்தி ஒன்பது அஞ்சு வெளியிட்டிருக்காங்க. ரைட்டு. ம்
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு காணொலி காட்சி மூலம் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை மூலம் உழவரை தேடி வேளாண்மை, திட்டத்தோட பேர் உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை என்னும் திட்டத்தை உழவரை தேடி வேளாண்மை உழ உழவர் நலத்துறை என்னும் திட்டத்தை தொடங்கி வைத்ததையொட்டி ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் ஊராட்சி ஒன்றியம் செல்வநாயகபுரம் கிராமத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சிம்ரஜித் சிங் கலோன் அவர்கள் நிகழ்ச்சியை பொதுமக்களுடன் பங்கேற்று பார்வையிட்டு பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கு வழங்கி பேசுகையில், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை மூலம் உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை என்னும் சிறப்பு திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளார்கள்.
உழவரை தேடி வேளாண்மை. ம் எஸ். ம் ம் ம்
இத்திட்டம் தற்போது வேளாண்மை உழவர் நலத்துறை, கால்நடை பராமரிப்பு, மீன்வளம், கூட்டுறவுத்துறை அலுவலர்கள் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் உடன் சேர்ந்து கிராமங்களுக்கு நேரடியாக சென்று உழவர்களை சந்தித்து அவர்களின் தேவைகளை அறிந்து தொழில்நுட்பங்களை வழங்கி அதற்கான திட்டங்களை எடுத்து கூறி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் அனைத்து வருவாய் கிராமங்களும் செயல்படுத்தப்பட உள்ளது.
அனைத்து வருவாய் கிராமங்களிலும். ஆ
செயல்படுத்தப்பட உள்ளது. இதனை இதன் அடிப்படையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்று உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை திட்டம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திட்டம் அனைத்து வட்டாரங்களிலும் தொடங்கி தொடங்கி தொடர்ச்சியாக நானூறு வருவாய் கிராமங்களிலும் பதினைஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை ரெண்டாவது மற்றும் நாலாவது வெள்ளிக்கிழமை வேளாண்மை உதவி இயக்குனர் தலைமையில் ஒரு குழுவும், தோட்டக்கலை உதவி இயக்குனர் தலைமையில் ஒரு குழுவும் வேளாண்மை மற்றும் சார்புத்துறை அலுவலர்களை ஒருங்கிணைத்து கிராமத்திற்கு சென்று வழங்கப்பட உள்ளது.
இன்றுனா இருபத்தி ஒன்பதாம் தேதி சொல்லுங்க. ஆ ம்
அப்போ வந்து இந்த இது மாதிரியா நேரடி ஆ அந்த மாதிரி இல்லைன்னா
இப்போ மக்களை தேடி மருத்துவம் இருக்கு இல்லையா? வர முடியாத மக்களை வந்து அறுபது வயதுக்கு மேலே ஆயிடுச்சு, ஆஸ்பத்திரிக்கு வர முடியாமல் இருக்கலாம், இவங்க மக்களை தேடி மருத்துவ திட்டத்தின் மூலம் வந்து சந்திக்கிறாங்க.
இல்லை இப்போ நம்ம கலெக்டரு நம்ம இப்போ முகாம் நடத்துறாருல, அது மந்த்லி ஒன்ஸ் நடத்துகிறாங்க.
மக்கள் தொடர்பு திட்டம் முகாம் மந்த்லி ஒன்ஸ் எங்கேயோ ஒரு பன்னிரெண்டு
ஆமாம், வருஷத்துல பன்னெண்டு முகாமும் ஏதோ ஒரு ஊராட்சியில் நடத்துவாங்க.
முகாம் அது நடக்கும் வருஷத்தில்.
அதே மாதிரி இங்கே வந்து மந்த்லி ஆ
ராமநாதபுரத்தில் நானூறு வருவாய் கிராமம் சொல்கிறேன். நானூறு வருவாய் கிராமத்தில் கம்பல்சரி நடத்தி ஆகணும்னு சொல்லி நடத்துகிறாங்க. அது எப்படின்னா ரெண்டாவது வெள்ளிக்கிழமை, நாலாவது வெள்ளிக்கிழமை, இந்த வெள்ளிக்கிழமையில ரெண்டு டிபார்ட்மெண்ட்டு, அதாவது வேளாண்மை துறை ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா தோட்டக்கலைத்துறை, இவங்க ரெண்டு துறை சார்ந்த அலுவலர் தலைமையில் இந்த முகாம் நடத்துகிறதா சொல்லியிருக்காங்க.
ஓகே ம் ஓகே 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 பிரிக்கிறாங்க.
ரெண்டு ரெண்டு பகுதியாக பிரிக்கிறாங்க, ரெண்டு கூட்டம். ஆ
ம் இம்முகாமில் வேளாண்மை உழவர் நலத்துறை மற்றும் சார்பு துறைகளுக்கான அனைத்து புதிய தொழில்நுட்பங்கள், திட்டங்கள், இயந்திரங்கள், கருவிகள், வேளாண் விளைபொருட்கள் மதிப்பு கூடுதல் மற்றும் சந்தைப்படுத்துதல், இடுபொருட்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், பயிர் காப்பீடு செய்வதால் ஏற்படும் நன்மைகள், வீட்டு காய்கறி தோட்டம் அமைத்தல், கால்நடைகளுக்கு ஏற்படும் நோய்கள் மற்றும் மேலாண்மை முறைகள், பண்ணை குட்டைகளின் மீன்களை வளர்த்தல், உயிர்ம வேளாண்மையின் அவசியம், உழவன் செயலி சேவைகள், அனைத்து திட்டங்களுக்கான பயனாளிகள் தேர்வு செய்தல் போன்ற அனைத்தும் வழங்கப்பட உள்ளது.
ம் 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 அனைத்து திட்டங்களுக்கான பயனாளி தேர்வு செய்ய ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். வேளாண்மை துறையில் பயன்படுத்தக்கூடிய அனைத்து திட்டங்களுக்குமான பயனாளிகளுக்கான ஒரு தேர்வாக கூட இந்த முகாம் இருக்கலாம்.
மேலும் விவசாயிகளிடமிருந்து பெறப்படும் கோரிக்கைகள் மனுவாக பெறப்பட்டு அன்றைய தினமே அதற்கான தீர்வு வழங்கப்படும்.
சூப்பர். ஆ ஓகே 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 இப்போ பிஎம் கிஷானில் வந்து தொடர்ச்சியாக வரல, என் லேண்ட் இருக்குது, பட் ஆனால் பிஎம் கிஷான் அப்ளை பண்ணி இன்ன வரைக்கும் எங்களுக்கு அப்ரூவல் கிடைக்கல, பிஎம் கிஷான் பணம் திட்டம் கிடைக்கலன்னு சொன்னால் கூட இங்கே வந்து மனு கொடுக்கலாம்.
அன்றைய தினமே அதற்கான தீர்வு வழங்கப்படும்.
அதே மாதிரி ஆ
இல்லை, முப்பது நாள் கூட சொல்லலையே, கோரிக்கை மனு பெறப்பட்டு அன்றைய தினமே அதற்கான தீர்வு வழங்கப்படும் போட்டிருக்காங்க.
ஆ அன்றைய தினமே வந்து அதை பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அப்போ அதாவது மேல் அலுவலர் முதற்கொண்டு வர்றாங்க இல்லையா, அந்த அப்ரூவல் கொடுக்கக்கூடிய அதிகாரி அவங்க முதற்கொண்டு வர்றாங்க இல்லையா, அதனால உடனே உடனே அந்த ஸ்கீமை வந்து பயன்பட்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம் ஓகே ஓகே. எனவே ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து விவசாயிகளும் இந்த நல்ல வாய்ப்பினை பயன்படுத்தி பயனடையுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
ம் ம்
அதனைத் தொடர்ந்து வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை மூலம் இருபது பயனாளிகளுக்கு பேட்டரி ஸ்ப்ரேயர், நுண்ணூட்ட கலவை, திரவ உயிர் உரங்கள் உள்ளிட்ட வேளாண் பொருட்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழங்கினார்.
ம் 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 ம்
இந்நிகழ்ச்சியில் வேளாண்மை துறை இணை இயக்குனர் திரு மோகன்ராஜ் அவர்கள், மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் விவசாயத்துக்கு வந்து திரு பாஸ்கர மணியன் அவர்கள், வேளாண்மை உதவி இயக்குனர் முதுகுளத்தூர் திரு கேசவராமன் அவர்கள், முதுகுளத்தூர் வட்டாட்சியர் திரு கோகுல்நாத் அவர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த முகாமில் இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ராமநாதபுரம் மாவட்ட இணையதளத்தில் எடுத்ததுனால எங்கள் மாவட்ட இணையதளத்தில் வெளியிட்ட செய்தி இது.
ஆமா, இது அவங்களோட செய்தி இல்லை.
இது எங்கள் மாவட்டத்தில் வந்ததுனால எங்கள் மாவட்டம் சார்ந்த விஷயங்கள் இருக்குது. ஆனால் ச தமிழ்நாடு முழுவதும் இந்த திட்டத்தை பயன்படுத்துறதுக்கு முதலமைச்சர் அவர்கள் காணொலி காட்சி மூலம் துவங்கி வச்சிருக்காங்கிறதான் செய்தி. அது மாதிரி உங்கள் ஏரியாவில் எப்போ இந்த முகாம் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உழவன் செயலி ஆப் இருக்குது. இந்த உழவன் செயலி ஆப்புக்குள்ளே போனீங்கன்னா உங்கள் உங்கள் ஏரியாவுடைய அந்த வேளாண்மைத்துறை பொறுப்பு அலுவலர் யார் அப்படிங்கிற அவங்களுடைய தொடர்பு எண் இருக்கும். அவரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி முகாம் எப்போ நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த இந்த வருஷத்து நட இந்த மாதம் நடக்குது, இந்த தேதி நடக்குங்கிறத அவங்க சொல்லிடுவாங்க.
ஆமா, வேளாண்மை துறை எப்படின்னா ஒரு சீக்ரெட்டான துறை.
ம்
அதுல என்னென்ன ஆமா உண்மைதானே, நம்ம கலாய் போட்டு போனது அதுக்காக தானே.
ஆமாம் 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 ஆமாம்
என்னென்ன திட்டங்கள் இருக்கு, அது என்னென்ன செயல்படுத்துறாங்க, வருஷம் வருஷம் எவ்வளவு வருது, எதுவுமே தெரியாம இருந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுல ஒரு முகாம்ங்கிறது வந்து இது மிகப்பெரிய விஷயம்.
ஆமாம், இந்த எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறை சார்ந்த முகாம்கள் வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ தான் எனக்கு தெரிஞ்ச வேளாண்மை துறை வந்து முகாம் போடுவாங்க.
வேளாண்மை துறை முகாம்
பட் ஆனால் இப்போ வந்து அதை ஓப்பனாக வந்து உழவரை தேடி அப்படிங்கிற அந்த திட்டம்.
இது இது இப்போ இது வந்து சிஸ்டமேட்டிக்கா இருக்கு. அது வந்து அவங்க ஏதாச்சும் ஒரு திடீர்னு ஒரு ஒரு தின
ஆ ஆமாம் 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 அது சும்மா ஏதோ ஒரு திட்டத்துக்கு மட்டும் வருவாங்க. இது வந்து ஆள், அதாவது விவசாயத்துறை சார்ந்த, தோட்டக்கலைத்துறை சார்ந்த எல்லா திட்டங்களுக்கான பயனாளிகளையும் நீங்கள் இதிலே வந்து செலக்ட் பண்ணிங்கிற அளவுக்கு.
அது ஒரு தனி முகாமாவே அறிவிச்சிட்டாங்க, உழவரை தேடி வேளாண்மைன்னு சொல்லிட்டு தனியா.
ஆ ஓகே ஓகே கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த முகாம் தான் வந்து நாளைக்கு எங்களுடைய ஊராட்சியில் நடக்க இருக்குதுன்னு சொல்லி அந்த அலுவலர் நம்மகிட்ட பகிர்ந்து கொண்டார். அதனால் உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி முகாம்கள் நடக்க இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்கள் நான் சொன்ன மாதிரி உழவன் செயலி போகலாம். அப்படி இல்லைன்னா இல்லை வேளாண்மைத்துறை அலுவலர் எங்களுக்கு தெரியுங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் அவங்கள தொடர்பு கொண்டு கூட நீங்கள் கேட்டுங்க.
ம்
இதை எப்படி நாங்கள் தெரிஞ்சுக்க, நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்தோன்னு என்ன தெரியுமா, எங்கள் ஏரியாவில் நடக்கிறத நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ம்
நீ நீங்கள் உங்களுடைய அலுவலர்களோட நீங்கள் ஒன் டு ஒன்னில் வந்து நீங்கள் இருக்கணும் மேக்ஸிமம்.
ஆமாம்,
அப்படின்னா அலுவலகத்துக்கு போகவாது தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லையா இந்த உழவன் செயலி ஆப்பை பயன்படுத்தி அதில் இருக்கக்கூடிய நம்பரை எடுத்து நீங்கள் உங்களுடைய ஏரியாவுடைய ஆஃபீஸர்களை தொடர்பு கொண்டு இந்த முகாம் எப்போ நடக்குன்னு கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம்.
கால் பண்ணாலே அவங்க கரெக்டாக சொல்லிடுவாங்க.
ஓகே ஓகே அது தெரிஞ்சிடும்.
ம்
ஓகே, ஆகவே வந்து நீங்கள் இதை பயன்படுத்திக்கிங்க. இந்த பிடிஎஃப் வேணும் ராமநாதபுரம் மாவட்ட உறவுகள் இந்த பிடிஎஃப் எங்களுக்கு தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம்.
கண்டிப்பாக வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம்.
நீங்கள் அதை எடுத்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
கண்டிப்பாக எல்லாரும் போங்க, பயனடைகிற மாதிரி பாருங்க.
பயனடைகிற மாதிரி கண்டிப்பாக இருக்கும். அந்த இல்லை அந்த இந்த முகாமுக்கு நாங்கள் போனோம், இந்த மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிச்சு அப்படின்னு உங்களுடைய அனுபவ ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கூட இந்த முகாமுக்கு போனதுக்கப்புறம் கூட நீங்கள் தாராளமாக வந்து இந்த திரையில் தோன்றக்கூட மெயில் ஐடிக்கு உங்களுடைய கருத்துக்களை சொன்னீங்கன்னா கூட நாங்கள் அடுத்த வீடியோவில் இந்த மாதிரி இங்கே நடந்துச்சான், விருதுநகர் நடந்துச்சான், இந்த மாதிரி நாமக்கல் நடந்துச்சான் அப்படின்னு நாங்கள் பேசுவோம். நிச்சயமாக பேசும்போது அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மீண்டும் நல்ல தகவலோடு வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்போமா? நான் முருகேசன், வணக்கம்.
நான் உங்கள் ப்ரோஸ்கான். நன்றி.